ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கவும் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கவும் உன் அப்பன் ஏழுமலையான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாகவும் கடினமாகவும் இருக்கின்றது என்று சொல்லாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலி மிக்கதாய் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே தங்கமே. நிச்சயம் அவைகளெல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள். உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கின்றது. உனக்கு ஒன்றுமில்லை. வீணாக எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருப்பேன். சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றிவிட்டிருக்கும். ஆனால் உன் இப்பொழுதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. சில தடங்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்த செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கையில், என்னுடைய மடியில் இருக்கும் என் பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே. உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தில் இருக்கின்றது. அதை நினைவு கொண்டு நடந்து கொண்டே இரு. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னிடம் எல்லாமே தவறாகவே நடக்கின்றதே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லையே, சந்தோஷம் என்ற வாழ்க்கைக்கே என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லை என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்கின்றாய். அப்படி இல்லை தங்கமே. சந்தோஷம் என்பது உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளித்தரப்போகின்றேன். அப்பொழுது என் அப்பா ஏழுமலையான் சொன்னதை செய்து விட்டார் என்று நீ பெருமை அடைய போகிறாய். நீ நல்ல ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுது கைகூடி வந்துவிட்டது. என்னுடைய கரங்களை மட்டும் இறுக பற்றிக்கொள். நான் உன்னை அனைத்து துன்பங்களில் இருந்தும் காப்பாற்றி உனக்கான இன்ப அதிர்ச்சியை நான் தருகின்றேன். என்னை மட்டும் மறவாமல் தியானித்துக் கொண்டே இரு.
உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் தானாகவே நடக்கும். உன் அப்பா நான் உன்னை முழு மனதுடன் ஆசிர்வதிக்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.